ஹல்லேலூயா.
ಹಲ್ಲೆಲೂಯಾ.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன்.
ಕರ್ತನಾದಂಥ ಯೇಸು ಕ್ರಿಸ್ತ ನಾಮದಲ್ಲಿ ನಿಮ್ಮೆಲ್ಲರನ್ನ ವಂದಿಸುತ್ತೇನೆ.
இந்த வாசித்த சங்கீத பகுதியை பார்க்கும் பொழுது
ಓದಿದಂಥ ಕೀರ್ತನೆ ಭಾಗವನ್ನು ನೋಡುವಾಗ
இது தாவீதின் ஒரு ஜெபம் என்று சொல்லலாம்.
ಇದು ದಾವೀದನ ಪ್ರಾರ್ಥನೆ ಎಂಬುದಾಗಿ ಹೇಳಬಹುದು.
அவருடைய வாழ்க்கையில நேரிட்ட எல்லா காரியங்களையும்
ಆತನ ಜೀವಿತದಲ್ಲಿ ಸಂಭವಿಸಿದಂಥ ಎಲ್ಲಾ ಕಾರ್ಯಗಳಿಂದಲೂ
ஆண்டவரிடத்தில் அவர் பகிர்ந்து கொள்ளுகிறார்.
ದೇವರ ಬಳಿ ಆತನು ಹಂಚಿಕೊಳ್ಳುವವನಾಗಿರುತ್ತಾನೆ.
அவர் வியாதியின் படுக்கையில் இருக்கும் பொழுது,
ಆತನು ಅಸ್ವಸ್ಥದ ಒಂದು ಹಾಸಿಗೆಯಲ್ಲಿರುವಾಗ,
சத்துருவால் ஒடுக்கப்படும் பொழுது,
ಶತ್ರುವಿಂದ ಮುರಿಯಲ್ಪಡುವಾಗ,
பகஞ்சன் அவன் மேல் முணுமுணுக்கும் பொழுது,
ಹಗೆಗಾರರು ಅವರನ್ನು ಹೇಯ ಮಾಡುವಾಗ,
அவருடைய சத்துருக்கள் அவரை ஏளனமாய் பேசுகிற பொழுது,
ಆತನು ವಿರೋಧಿಗಳು ಕೇವಲವಾಗಿ ಮಾತನಾಡುವಾಗ,
கர்த்தாவே எனக்கு இரங்கும் என்று அவர் ஜெபிக்கிறார்.
ದೇವರೇ ನನಗೆ ಮನಮರುಗು ಎಂಬುದಾಗಿ ಕೇಳಿಕೊಂಡನು.
நீங்களும் நானும் கூட எல்லா சூழ்நிலைகளின் மத்தியிலும்
ನೀವು ನಾವು ಸಹ ಎಲ್ಲಾ ಪರಿಸ್ಥಿತಿಗಳ ಮಧ್ಯದಲ್ಲೂ
ஜெபிக்கிற பிள்ளைகளாய் காணப்பட வேண்டும்.
ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡುವಂತ ಮಕ್ಕಳಾಗಿ ಕಾಣಲ್ಪಡಬೇಕು.
இந்த முதலாவது வசனம் சொல்லுகிறது, சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவன் பாக்கியவான்,
ಮೊದಲನೇ ವಚನ ಈ ರೀತಿಯಾಗಿ ಹೇಳುತ್ತದೆ, ದಿಕ್ಕಿಲ್ಲದವನನ್ನು ಪರಾಂಬರಿಸುವವನು ಧನ್ಯನು,
தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார்.
ಯೆಹೋವನು ಅವನನ್ನು ಆಪತ್ಕಾಲದಲ್ಲಿ ರಕ್ಷಿಸುವನು.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ಹಲ್ಲೆಲೂಯಾ, ಹಲ್ಲೆಲೂಯಾ.
சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவன் தான் பாக்கியவான்.
ದಿಕ್ಕಿಲ್ಲದವನನ್ನು ಪರಾಂಬರಿಸುವವನೇ ಧನ್ಯನು.
ஏழை எளிய ஜனங்களை நேசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும்.
ಬಡ ಜನರನ್ನ ಪ್ರೀತಿಸಲು ಕಲಿತುಕೊಳ್ಳಿರಿ.
திக்கற்ற பிள்ளைகளை நேசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும்.
ಅನಾಥ ಮಕ್ಕಳನ್ನ ಪ್ರೀತಿಸಲು ಕಲಿತುಕೊಳ್ಳಿರಿ.
விதவைகளை ஆதரிக்க கற்றுக்கொள்ள வேண்டும்.
ವಿಧವೆಗಳನ್ನ ಆದರಿಸುವುದನ್ನು ಕಲಿತುಕೊಳ್ಳಿರಿ.
ஆகாரம் இல்லாத பிள்ளைகளுக்கு ஆகாரத்தை கொடுக்க கற்றுக்கொள்ள வேண்டும்.
ಆಹಾರ ಇಲ್ಲದಂತ ಮಕ್ಕಳಿಗೆ ಆಹಾರ ಕೊಡಲು ಕಲಿತುಕೊಳ್ಳಿರಿ.
வஸ்திரம் இல்லாத பிள்ளைகளுக்கு வஸ்திரத்தை கொடுக்க கற்றுக்கொள்ள வேண்டும்.
ವಸ್ತ್ರಗಳು ಇಲ್ಲದಂತ ಮಕ್ಕಳಿಗೆ ವಸ್ತ್ರಗಳನ್ನ ಕೊಡಿರಿ.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்தபோது சிறுமைப்பட்டவர்கள் மீது சிந்தை உள்ளவராகவே வாழ்ந்திருக்கிறார்.
ನಮ್ಮ ಕರ್ತನಾದಂಥ ಯೇಸು ಕ್ರಿಸ್ತನು ಈ ಲೋಕದಲ್ಲಿ ಜೀವಿಸುವಾಗ ದಿಕ್ಕಿಲ್ಲದವರ ಮೇಲೆ ಬಹಳ ಆಲೋಚನೆ ಉಳ್ಳವನಾಗಿ ಕಾಣಿಸಲ್ಪಟ್ಟನು.
அவர் கிராமம் ஊழியம் செய்த எல்லா கிராமங்களிலும்,
ಆತನು ಸೇವೆ ಮಾಡಿದಂತ ಎಲ್ಲಾ ಗ್ರಾಮಗಳಲ್ಲೂ,
அவர் நடந்து போன எல்லா தெருக்களிலும்
ಆತನು ನಡೆದು ಹೋದಂತ ಎಲ್ಲಾ ಹಾದಿಗಳಲ್ಲೂ
தேவன் சிறுமைப்பட்ட பிள்ளைகளை பார்த்து அவர்களுக்கு ஆதரவாயிருந்திருக்கிறார்.
ದೇವರು ದಿಕ್ಕಿಲ್ಲದವರನ್ನು ನೋಡಿ ಆತನು ಆದರಿಸುವಂತವನಾಗಿದ್ದನು.
பசியாயிருந்தவர்களுக்கு ஆகாரம் கொடுத்திருக்கிறார்.
ಹಸಿವೆ ಇಲ್ಲದ ಇದ್ದವರಿಗೆ ಆಹಾರ ಕೊಟ್ಟನು.
வியாதியாயிருந்தவர்களை குணப்படுத்திருக்கிறார்.
ರೋಗದಲ್ಲಿದ್ದವರಿಗೆ ಗುಣಪಡಿಸಿದನು.
முடவனை நடக்கச் செய்திருக்கிறார்.
ಕುಂಟರನ್ನು ನಡೆಯುವಂತೆ ಮಾಡಿದನು.
எவ்வளவேனும் நிமிரக்கூடாத கூனியை கூட நிமிர்ந்து உட்காரும்படி என் ஆண்டவர் கிருபை பாராட்டியிருக்கிறார். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள்.
ನೆಟ್ಟಗೆ ನಿಲ್ಲಲು ಆಗದಂತವರಿಗೆ ನೆಟ್ಟಗೆ ನಿಲ್ಲುವಂತೆ ದೇವರು ಉಪಕಾರಗಳು ಮಾಡಿದ. ಕರಗಳನ್ನು ತಟ್ಟಿ ದೇವರಿಗೆ ಸ್ತೋತ್ರ ಮಾಡಿದರು.
ஆண்டவருடைய வல்லமையை குறித்து பேசும் பொழுது விசுவாசிகள் ஏதோ ஃபங்க்ஷன்ல இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது.
ದೇವರ ಬಲವನ್ನ ಅರ್ಥ ಮಾಡಿಕೊಳ್ಳಿರಿ. ವಿಶ್ವಾಸಿಗಳು ಏನೋ ಫಂಕ್ಷನ್ ಅಲ್ಲಿ ಕುಳಿತಿರುವ ಹಾಗೆ ಕುಳಿತಿರಬಾರದು.
ஏதோ சினிமா ஹால்ல உட்கார்ந்து சினிமா பார்க்கிற மாதிரி இருக்கக்கூடாது.
ಏನೋ ಸಿನಿಮಾ ಹಾಲಲ್ಲಿ ಕುಳಿತಿರುವ ಹಾಗೆ ಕುಳಿತಿರಬಾರದು.
ஆண்டவருடைய மகிமையை குறித்து பேசும் பொழுது
ದೇವರ ಮಹಿಮೆಯ ಕುರಿತು ಮಾತನಾಡುವಾಗ
நீங்கள் அவருடைய மகிமையை உணர்ந்து ஆண்டவரை துதிக்க வேண்டும்.
ನೀವು ಮಹಿಮೆಯನ್ನ ಅರ್ಥ ಮಾಡಿಕೊಂಡು ದೇವರ ಸ್ತುತಿ ಮಾಡಬೇಕು.
நம்முடைய தேவன் சிறுமைப்பட்டவர்கள் மீது சிந்தை உள்ளவராய் வாழ்ந்திருப்பார் என்று சொன்னால்,
ನಮ್ಮ ದೇವರ ದಿಕ್ಕಿಲ್ಲದವರನ್ನು ಪರಾಂಬರಿಸುವವನಾಗಿರುವುದಾದರೆ,
அவர் ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் கூட அப்படி வாழ கற்றுக்கொள்ள வேண்டும்.
ಆತನ ಅಂಗೀಕರಿಸಿದಂತ ಮಕ್ಕಳಾಗಿರುವಂತ ನೀವು ನಾವು ಹಾಗೆ ಜೀವಿಸುವುದು ಅವಶ್ಯವಾಗಿದೆ.
ஒரு மாதிரி இருக்கிறவங்களை பார்த்து நெக்லெக்ட் பண்ணக்கூடாது,
ಅಂತವ್ ನೋಡಿ ನೀವು ನಿರಾಕರಿಸಬೇಡ್ರಿ,
அவங்கள பற்றி பேசக்கூடாது.
ಅವರ ಬಗ್ಗೆ ಮಾತನಾಡಬೇಡ್ರಿ.
இன்னைக்கு காலையில கூட ஒரு தம்பிக்கு சொன்ன, நீ அவங்கள அப்படியெல்லாம் பேசாதப்பா,
ಬೆಳಗ್ಗೆ ಸಹ ಒಂದು ತಮ್ಮನಿಗೆ ಹೇಳಿದ, ಆ ರೀತಿಯಾಗಿ ಮಾತನಾಡಬಾರದಪ್ಪ.
அவங்க நிலைமையில இருந்தாதான் அவங்க யாருன்னு அவங்களுக்கு தெரியும்,
ಅವರ ಪರಿಸ್ಥಿತಿಯಲ್ಲಿ ಇದ್ದರೇನೆ ಅವರು ಹೇಗೆ ಎಂಬುದು ನೀನು ತಿಳಿಯಬಹುದು.
அவங்களுடைய சுச்சுவேஷன் என்னன்னு சொல்லி அவங்க பிசிக்கலி டெஸ்ட் பண்ற அந்த டாக்டருக்கு தெரியும்.
ಆ ಅವರ ಪರಿಸ್ಥಿತಿ ಏನೆಂಬುದನ್ನು ಟೆಸ್ಟ್ ಮಾಡುವಂತ ಡಾಕ್ಟರ್ಗೆ ತಿಳಿದಿದೆ,
ஆனா கூட இருக்கிற நம்மளுக்கு தெரியாது.
ಅದರ ಜೊತೆಯಲ್ಲಿರುವಂತ ನಮಗೆ ತಿಳಿದಿರೋದಿಲ್ಲ.
ஆனா வேதம் சொல்லுகிறது, நீ சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவனாயிரு என்று சொல்லி.
ಅದೇ ಸತ್ಯವೇದ ಹೇಳುತ್ತದೆ, ನೀನು ದಿಕ್ಕಿಲ್ಲದವನ ಮೇಲೆ ಪರಾಂಬರಿಸುವವನಾಗಿರು.
மற்றவர்களை குறித்து பேசுவதை காட்டிலும் மற்றவர்களுடைய நிலைமையை புரிந்து கொண்டு உதவி செய்வது நல்லது என்று வேதம் சொல்லுகிறது.
ಬೇರೊಬ್ಬರ ಕುರಿತು ಮಾತನಾಡುವುದಕ್ಕಿಂತಲೂ ಅವರ ಪರಿಸ್ಥಿತಿಗಳನ್ನ ಅರ್ಥ ಮಾಡಿಕೊಂಡು ಸಹಾಯ ಮಾಡಲು ನೀನು ಆ ಕಾರ್ಯಗಳನ್ನ ಮಾಡು.
அப்படி நாம் இருப்போம் என்று சொன்னால் நாம் பாக்கியவான்களாய் வாழ முடியும்.
ಹಾಗೆ ನೀನು ಇರುವುದಾದರೆ ನಾವು ಭಾಗ್ಯವಂತರಾಗಿ ಜೀವಿಸಲು ಸಾಧ್ಯ.
எவ்வளவு பேருக்கு பாக்கியவான்களாய் வாழ முடியும்னா எல்லாரும் கை தூக்கிடுவோம்.
ಎಷ್ಟು ಜನ ಭಾಗ್ಯವಂತರಾಗಿ ಜೀವಿಸುತ್ತಾರೆ ಅಂತ ಹೇಳಿದ್ರೆ ಎಲ್ಲರೂ ಕೈಗಳನ್ನು ಎತ್ತಾರೆ.
நீங்க தூக்குறீங்களா இல்லையா, நான் தூக்கிடுவேன்.
ನೀವು ಕೈ ಎತ್ತೋದಿಲ್ಲ ಅಂದ್ರೂ ನಾನು ಎತ್ತುತ್ತೇನೆ.
ஏன்னா உலகத்துல பாக்கியவானா வாழணும்.
ನಾ ಈ ಲೋಕದಲ್ಲಿ ಭಾಗ್ಯವಂತರಾಗಿ ಜೀವಿಸಬೇಕು.
ஒரு அலேலியா சொல்ல மாட்டீங்களா?
ಒಂದು ಹಲ್ಲೆಲೂಯ ಹೇಳೋದಿಲ್ವಾ?
ஒரு ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா?
ಒಂದು ಆಮೇನ್ ಅಂತ ಆಮೋದಿಸೋದಿಲ್ವಾ?
நான் பாக்கியவானா வாழணும்னு சொல்ல மாட்டீங்களா?
ನಾನು ಧನ್ಯನಾಗಿ ಜೀವಿಸಬೇಕೆಂದು ಹೇಳೋದಿಲ್ವಾ?
நான் பாக்கியவானா வாழணும்னு சொல்லுங்க.
ಹೇಳಿರಿ, ನಾನು ಭಾಗ್ಯವಂತಳಾಗಿ ಜೀವಿಸಬೇಕು.
ஆண்டவர் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் நம்ம வாயில வச்சிருக்காரு.
ದೇವರು ಆಶೀರ್ವಾದವನ್ನ ಶಾಪವನ್ನ ನಮ್ಮ ಬಾಯಲ್ಲಿಟ್ಟಿದ್ದಾನೆ.
ஆசீர்வாதத்தை பேசுங்களேன், ஆசீர்வாதம் உங்க உங்களுடைய வாழ்க்கையில கடந்து வரும்.
ಆಶೀರ್ವಾದವನ್ನ ಮಾತನಾಡಿರಿ, ಆಶೀರ್ವಾದ ನಿಮ್ಮ ಜೀವಿತದಲ್ಲಿ ಬರುತ್ತದೆ.
முதலாவது நீங்க பாக்கியவான்களாய் இருப்பீர்கள்.
ಮೊದಲನೇದಾಗಿ ನೀವು ಧನ್ಯರಾಗಿರುತ್ತೀರಾ.
ரெண்டாவது, தீங்கு நாளில் கர்த்தர் உங்களை விடுவிப்பார்.
ಎರಡನೇ ಕಾರ್ಯ, ಆಪತ್ಕಾಲದಲ್ಲಿ ದೇವರು ನಿಮ್ಮನ್ನು ರಕ್ಷಿಸುತ್ತಾನೆ.
எந்த விதமான ஆபத்துகள் வந்தாலும் கூட கர்த்தர் உங்களை தப்புவிப்பார்.
ಎಂತ ಒಂದು ಆಪತ್ತುಗಳು ಬಂದರೂ ದೇವರು ನಿಮ್ಮನ್ನು ತಪ್ಪಿಸುತ್ತಾನೆ.
அவருடைய வலதுகரம் உங்களை தாங்கும்.
ಆತನ ಬಲದ ಹಸ್ತವು ನಿಮ್ಮನ್ನು ತ ನಡೆಸುತ್ತದೆ.
ஷைனி அம்மா சாட்சி சொன்னாங்க, அந்த சூழ்நிலையை பார்த்து நாங்கள் அதிகமாய் பேசுகிறோம், ஜெபிக்கிறோம் என்று சொல்லி
ಶೈನಿ ಅಮ್ಮರು ಸಾಕ್ಷಿ ಹೇಳಿದ್ರು. ಆ ಪರಿಸ್ಥಿತಿ ನೋಡಿ ಅಧಿಕವಾಗಿ ಮಾತನಾಡುತ್ತೇವೆ, ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡುತ್ತೇವೆ.
தேவ பிள்ளைகளுக்கு தேவர் உணர்த்துவார்.
ದೇವರ ಮಕ್ಕಳಿಗೆ ದೇವರು ತಿಳಿಸುವವನಾಗಿರುತ್ತಾನೆ.
ஆண்டவர் எப்படி நம்மளை பாதுகாக்கிறார்னா, தீங்கு நாளில் தம்முடைய கூடார மறைவிலே நம்மளை ஒளித்து வைத்து அவர் பாதுகாக்கிறாராம்.
ದೇವರು ಹೇಗೆ ನಮ್ಮನ್ನು ಕಾಪಾಡುತ್ತಾನೆ ಅಂದರೆ, ಆಪತ್ತು ಕಾಲ ತನ್ನ ಗುಡಾರದಲ್ಲಿ ಮುಚ್ಚಿ ಮರೆ ಮಾಡಿಕೊಂಡು ಕಾಪಾಡುತ್ತಾನೆ.
யார பாதுகாப்பாரு?
ಯಾರನ್ನ ಕಾಪಾಡುತ್ತಾನೆ?
அவரை போல சிறுமைப்பட்டவன் மீது சிந்தை உள்ளவனை தேவன் பாதுகாக்கிறார்.
ಅವರ ಹಾಗೆ ದಿಕ್ಕಿಲ್ಲದವರನ್ನು ಪರಾಂಬರಿಸುವವನ ಮೇಲೆ ಆತನು ಕಾಪಾಡುವವನಾಗಿರುತ್ತಾನೆ.
ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? நீங்களும் நானும் அப்படி வாழ கற்றுக்கொள்ள வேண்டும்.
ನೀವು ನಾವು ಹಾಗೆ ಜೀವಿಸುವುದನ್ನು ಕಲಿತುಕೊಳ್ಳಬೇಕು.
வேத வசனத்தை புரிந்து கொண்டு அதன்படி நம்மை ஒப்பு கொடுத்து வாழ கற்றுக்கொள்ள வேண்டும்.
ಸತ್ಯವೇದವನ್ನು ಚೆನ್ನಾಗಿ ಅರ್ಥ ಮಾಡಿಕೊಂಡು ಅದರಂತೆ ಜೀವಿಸಲು ಪ್ರಯತ್ನವನ್ನ ಮಾಡಬೇಕು.
அப்பொழுது நம்முடைய வாழ்க்கையில தீங்குகள் வரும் பொழுது
ನಮ್ಮ ಜೀವಿತದಲ್ಲಿ ಆಪತ್ತುಗಳು ಬರುವಾಗ ದೇವರು ನಮ್ಮನ್ನು ರಕ್ಷಿಸುತ್ತಾನೆ.
கர்த்தர் நம்மை விடுவிப்பார். நேத்தெல்லாம் பாத்தீங்களா, காஷ்மீர்ல ஒரு பெரிய நியூஸ் ஓடிக்கொண்டிருக்கிறது.
ನಿನ್ನೆಲ್ಲ ನೋಡಿದ್ರೆ ಕಾಶ್ಮೀರಲ್ಲಿ ಒಂದು ದೊಡ್ಡ ಸುದ್ದಿ ಓಡುತ್ತಿದೆ.
டூருக்கு போனவங்களெல்லாம் தீவிரவாதிகள் சுட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
ಒಂದು ಪ್ರವಾಸಕ್ಕೆ ಹೋದವರೆಲ್ಲ ದೇ ಉಗ್ರವಾದಿಗಳು ಸುಟ್ಟು ಸುಟ್ಟು ಭಸ್ಮ ಮಾಡ್ತಿದ್ದಾರೆ.
அந்த குதிரை சவாரியிலே கொண்டு போன அந்த எஜமான் அவர்களை தப்புவதற்கு எவ்வளவோ பிரயாசப்பட்டிருக்கிறான்.
ಆ ಯಜಮಾನ್ ತಪ್ಪಿ ಹೋಗಲು ಎಷ್ಟೋ ಪ್ರಯಾಸಗಳನ್ನು ಪಟ್ಟಿದ್ದಾನೆ.
ஆனால் அவனால் முடியவில்லை, அவனையும் சுட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
ಅವನಿಂದ ಆಗಲಿಲ್ಲ, ಅವನನ್ನು ಸಹ ಸುಟ್ಟು ಮರಣ ಹೊಂದುವಂತೆ ಮಾಡಿದ್ದಾರೆ.
பாருங்க, இன்னைக்கு சபைக்கு வர மாட்டாங்க, ஆனா டூருக்கு போவாங்க.
ನೋಡಿರಿ, ಸಭೆಗೆ ಬರೋದಿಲ್ಲ, ಆದ್ರೆ ಟೂರ್ಗೆ ಹೋಗ್ತಾರೆ.
ஏ ஜாக்கிரதையா இருங்க.
ನೀವು ಜಾಗ್ರತೆ ಉಳ್ಳವರಾಗಿರಿ.
பார்க்க ரொம்ப பரிதாபமா இருந்தது, ரொம்ப வேதனையா இருந்தது.
ನೋಡಲು ಬಹಳ ಪರಿಸ್ಥಿತಿ ಕಠಿಣವಾಗಿತ್ತು, ಬಹಳ ವೇದನೆಕರವಾಗಿತ್ತು.
நிறைய பேரு அவங்க தப்பிச்சு வந்து அவர்கள் எப்படி வந்தார்கள் என்பதை சொல்லி கொண்டிருக்கிறார்கள்.
ಅನೇಕರು ತಪ್ಪಿ ಬಂದು ಅವರು ಹೇಗೆ ಬಂದರೆಂಬುದನ್ನು ತಿಳಿಸುವವರಾಗಿದ್ದರು.
நம்முடைய தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர் அவர்களுக்கு ஹெல்ப் செய்து அவர்களை கொண்டு வந்திருக்கிறார்.
ತಮಿಳ್ನಾಡು ಚೀಫ್ ಮಿನಿಸ್ಟರ್ ಅವರಿಗೆ ಸಹಾಯ ಮಾಡಿ ಅವರನ್ನು ಕರೆತಂದಿದ್ದಾರೆ.
பாருங்க, ஒரு சீஃப் மினிஸ்டருக்கு
ನೋಡಿರಿ, ಒಂದು ಚೀಫ್ ಮಿನಿಸ್ಟರ್ಗೆ
தன்னுடைய ஸ்டேட் பிள்ளைகளை தப்பித்து உயிரோடு தன்னுடைய ஸ்டேட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற அக்கறை இருந்திருக்கிறது.
ತನ್ನ ಮಕ್ಕಳನ್ನ ತನ್ನ ರಾಜ್ಯಕ್ಕೆ ತನ್ನ ಕರೆತರಬೇಕೆಂಬ ಅಕ್ಕರೆ ಅವರಿಗೆ ಉಂಟಾಯಿತು.
உன்னை உண்டாக்கின தேவனுக்கு இருக்காதா?
ನಿಮ್ಮನ್ನು ಉಂಟು ಮಾಡಿದಂತ ದೇವ್ರಿಗಿರೋದಿಲ್ವಾ?
உன்னை உருவாக்கின தேவனுக்கு இருக்காதா?
ನಿಮ್ಮನ್ನು ರೂಪಿಸಿದಂತ ದೇವ್ರಿಗಿರೋದಿಲ್ವಾ?
உனக்கு ஜீவனை கொடுத்த தேவனுக்கு இருக்காதா?
ನಿಮಗೆ ಜೀವ ಕೊಟ್ಟಂತ ದೇವರಿಗಿರೋದಿಲ್ವಾ?
அம்மா, தீங்கு நாளில் அவர் உன்னை விடுவிப்பார்.
ಅಮ್ಮ, ಆಪತ್ತು ಕಾಲದಲ್ಲಿ ಆತ ನಿಮ್ಮನ್ನು ರಕ್ಷಿಸುವನು, ಆತ ನಿಮ್ಮನ್ನು ಕಾಪಾಡುವನು.
தீங்கு நாளில் அவர் உன்னை பாதுகாப்பார். எவ்வளவு தூரம் பிரயாணம் செய்றீங்க, எங்கெல்லாம் போறீங்க, எங்கெல்லாம் உட்கார்றீங்க, எங்கெல்லாம் நீங்க உங்களுடைய நேரங்களை செலவழிக்கிறீங்க, ஒரு நிமிடம் கூட மறவாமல் என் ஆண்டவர் உங்களை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்.
ಎಷ್ಟು ದೂರ ಪ್ರಯಾಣ ಮಾಡ್ತೀರಾ, ಹೇಗೆ ಎಲ್ಲೆಲ್ಲಾ ಹೋಗ್ತೀರಾ, ಎಲ್ಲೆಲ್ಲಾ ಕುಳಿತುಕೊಳ್ತೀರಾ, ಎಲ್ಲೆಲ್ಲಾ ನಿಮ್ಮ ಸಮಯಗಳನ್ನ ವೆಚ್ಚ ಮಾಡ್ತೀರಾ, ಒಂದು ನಿಮಿಷ ಸಹ ಮರೆಯದಂತೆ ನಿನ್ನ ದೇವರು ನಿಮ್ಮನ್ನು ಕಾಪಾಡುವವನಾಗಿದ್ದಾನೆ.
நம்மை பாதுகாக்கும்படியாக, நம்முடைய வழிகளிலே நம்மை நடத்தும்படியாக, நமக்காக தேவ தூதர்களுக்கு கட்டளையிடுகிறார் என்று வேதம் சொல்கிறது.
ನಮ್ಮನ್ನು ಕಾಪಾಡುವುದಕ್ಕಾಗಿ, ನಮ್ಮನ್ನು ಹಾದಿಗಳನ್ನು ನಡೆಸುವುದಕ್ಕಾಗಿ, ನಮಗಾಗಿ ದೇವದೂತರಿಗೆ ಆತನು ಆಜ್ಞಾಪಿಸುತ್ತಾನೆ.
ஹல்லேலூயா. நீ சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவனாயிரு.
ಹಾಲೆಲೂಯಾ. ನೀನು ದಿಕ್ಕಿಲ್ಲದವನ ಮೇಲೆ ಪರಾಂಬರಿಸುವವನಾಗಿರು.
தீங்கு நாளில் கர்த்தர் உன்னை விடுவிப்பார்.
ಆಪತ್ಕಾಲ ದೇವರು ನಿಮ್ಮನ್ನು ರಕ್ಷಿಸುವನು.
கர்த்தர் அவனை பாதுகாத்து அவனை உயிரோடே வைப்பார்.
ದೇವರು ಆತನನ್ನು ಕಾಪಾಡಿ ಆತನು ಜೀವದಿಂದ ಉಳಿಸುತ್ತಾನೆ.
ஹல்லேலூயா.
ಹಾಲೆಲೂಯಾ.
நான் கார்ல எப்படி பேசிக்கொண்டே போய் கொண்டிருந்தேன்.
ನಾನು ಕಾರಲ್ಲಿ ಹೀಗೆ ಮಾತನಾಡಿಕೊಂಡು ಹೋಗುತ್ತಿದ್ದೆನು.
ஒரு அம்மா என்ன கேட்டாங்க, என்ன இப்படி ஆயிடுது ஐயாவுக்கு அப்பப்பன்னு சொன்னாங்க.
ಒಂದು ಅಮ್ಮ ನನ್ನನ್ನು ಕೇಳಿದರು, ಏನು ಅಯ್ಯವ್ರಿಗೆ ಹೀಗೆ ಆಗುತ್ತದಲ್ಲ?
நான் சொன்னேன், நான் ஐயாவை குறித்து ஒரு சில நேரங்களில கவலைப்படுகிறது கிடையாது.
ನಾನು ಹೇಳ್ದೆ, ನಾನು ಅಯ್ಯವನ ಕುರಿತು ಕೆಲವು ಸಮಯಗಳಲ್ಲಿ ನಾನು ಚಿಂತೆ ಮಾಡೋದಿಲ್ಲ.
உங்களுக்கு தெரியுமா எப்பயும் அவர் சபையில என்ன சொல்வாருன்னு?
ನಿಮ್ಗೆ ಗೊತ್ತೇ ಯಾವಾಗ್ಲೂ ಅವ್ರು ತನ್ನ ಸಭೆಯಲ್ಲಿ ಏನ್ ಹೇಳ್ತಾರಂತ, ನಾನ್ ಜೀವಂತವಾಗಿದ್ರೆ ಆತನಿಗೆ ಲಾಭ, ನಾನು ಸತ್ತರೆ ಆತನಿಗೆ ನಷ್ಟ.
நான் உயிரோடு இருந்தா அவருக்கு லாபம், நான் இறந்துட்டா அவருக்கு நஷ்டம்னு வாரு. நம்ம எல்லாம் ஜெபிக்கலாம்.
ನಾವೆಲ್ಲರೂ ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡೋಣ.
ஆண்டவர் அவருக்கு ஜீவனை கொடுத்தார்.
ದೇವರು ಆತನಿಗೆ ಜೀವವನ್ನ ಕೊಟ್ಟನು, ದೇವರಿಗೆ ಲಾಭ, ಆತನ ರಾಜ್ಯ ಸ್ಥಾಪಿಸಲ್ಪಡುತ್ತದೆ, ಆತನ ಸೇವೆ ವಿಸ್ತಾರಗೊಳ್ಳುತ್ತದೆ, ಅನೇಕರನ್ನು ಉತ್ಸಾಹ ಪಡಿಸ್ತಾರೆ.
ஆண்டவருக்கு லாபம், அவர் ராஜ்யம் கட்டப்படும், அவருடைய ஊழியம் விஸ்தாரமாகும், அநேகரை உற்சாகப்படுத்துவாரு. அதனால ஒரு சில நேரங்களில் நான் தைரியமாயிருக்கிறேன் என்று சொன்னேன்.
ಆದ ಕಾರಣ ಕೆಲವು ಸಮಯ ನಾನು ಧೈರ್ಯವಾಗಿರುತ್ತೇನೆ ಎಂದು ಹೇಳಿದೆನು.
இந்த அதிகாரத்தை வாசிக்கும் பொழுது இதுல எழுதியிருக்கிற எல்லா சம்பவங்களையும் என் வாழ்க்கையில அனுபவித்திருக்கிறேன்.
ಈ ಅಧ್ಯಾಯವನ್ನು ಓದುವಾಗ ಈ ಇದರಲ್ಲಿ ಬರೆದಿರುವಂತ ಎಲ್ಲಾ ಮಾತುಗಳು ನನ್ನ ಜೀವಿತದಲ್ಲಿ ಅನುಭವದಲ್ಲಿ ನಾನು ಪಟ್ಟಿದ್ದೇನೆ.
படுக்கையின் மேல் வியாதியாய் கிடக்கிற அவனை கர்த்தர்
ಹಾಸಿಗೆ ಮೇಲೆ ವ್ಯಾಧಿಯಾಗಿ ಬಿಟ್ಟಂತ ಬಿದ್ದಲ್ಪಟ್ಟಂತ ಆತನನ್ನು ದೇವರು ಆತನ ನಡೆಸುವನು ಅಂತ ಹೇಳಿದ್ದ ಬರೆಯಲ್ಪಟ್ಟಿದೆ.
தாங்குவார் என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ಹಾಲೆಲೂಯಾ, ಹಾಲೆಲೂಯಾ.
படுக்கையிலே வியாதியாய் இருக்கிற அவனை கர்த்தர் தாங்குவார்.
ಹಾಸಿಗೆಯಲ್ಲಿ ಬಿದ್ದಿಕೊಂಡಿರುವಂತ ದೇವರು ಆತನನ್ನು ಉದ್ಧರಿಸಿದನು.
ஆனா ஜனங்க என்ன சொல்வாங்களாம்?
ಆದ್ರೆ ಜನರೇನ್ ಹೇಳ್ತಾರೆ,
இவன் எப்போ சாவான்னு வாங்கலாம், இவன் பொழைக்க மாட்டான் வாங்கலாம், ஐயோ அவர் நிலைமை என்னையோன்னு சொல்லுவாங்களாம்.
ಈತನು ಯಾವಾಗ ಸಾಯುತ್ತಾನೆ, ಈತನು ಉಳಿಯೋದಿಲ್ಲ, ಅಯ್ಯೋ ಆತನ ಪರಿಸ್ಥಿತಿ ಏನು.
ஆனா உன்னை என்னை அவர் உள்ளங்கையில் வரைத்து வைத்திருக்கிறார்.
ಆದ್ರೆ ನಿನ್ನನ್ನು ನನ್ನನ್ನು ಆತನು ಅಂಗೈಲಿ ಚಿತ್ರಿಸಿದ್ದಾನೆ.
ஜீவனை கொடுக்க அதிகாரம் அவருக்கு உண்டு.
ಜೀವವನ್ನು ಕೊಡಲು ಅಧಿಕಾರ ಆತನಿಗುಂಟು.
ஒரு ஜீவனை எடுக்கிற அதிகாரமும் அவருக்கு உண்டு.
ಜೀವವನ್ನು ತೆಗೆಯುವಂತ ಅಧಿಕಾರವೂ ಆತನಿಗುಂಟು.
ஒரு அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களா?
ಒಂದು ಹಲ್ಲೆಲೂಯಾ ಹೇಳೋದಿಲ್ವಾ?
ஒரு ஆமென் சொல்ல மாட்டீங்களா?
ಒಂದು ಆಮೇನ್ ಅಂತ ಆಮೋದಿಸೋದಿಲ್ವಾ?
கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்க.
ದೇವರಿಗೆ ಸ್ತೋತ್ರ ಮಾಡಿರಿ.
நாம் சிறுமைப்பட்டவர்கள் மீது சிந்தை உள்ளவர்களாய் இருக்கும் பொழுது தேவன் நம்மை உயிரோடே பாதுகாக்கிறார்.
ನಾವು ದಿಕ್ಕಿಲ್ಲದವರ ಮೇಲೆ ಪರಾಂಬರಿಸುವವರಾಗಿರಬೇಕು. ದೇವರು ನಮ್ಮ ಜೀವಂತವಾಗಿ ಆಧರಿಸುವವನಾಗಿರುತ್ತಾನೆ.
பூமியில் அவன் பாக்கியவானாயிருப்பான்.
ಭೂಮಿಯಲ್ಲಿ ಆತನು ಭಾಗ್ಯವಂತನಾಗಿರುತ್ತಾನೆ.
அவனுடைய சத்துருக்களின் இஷ்டத்திற்கு அவனை தேவன் ஒப்பு கொடுக்க மாட்டார்.
ಆತನ ಶತ್ರುಗಳಿಗೆ ದೇವನು ಆತನು ಒಪ್ಪಿಸಿಕೊಡೋದಿಲ್ಲ.
எவ்வளவு சத்துரு நம்மை வஞ்சிக்கிற வகை தேடினாலும் கூட
ಎಷ್ಟೋ ಶತ್ರುಗಳು ನಮ್ಮನ್ನು ರಜ ಆಶಾಭಂಗ ಪಡಿಸಲು ದಾರಿ ನೋಡಿದ್ರು ಸಹ
ஆண்டவர் அவனுடைய கரங்களில அவருடைய பிள்ளைகளை ஒருபோதும் ஒப்பு கொடுக்க மாட்டார்.
ದೇವರು ಆತನ ಮಕ್ಕಳನ್ನ ಅವರ ಕರಗಳಲ್ಲಿ ಒಂದು ಕ್ಷಣ ಸಹ ಒಪ್ಪಿಸಿಕೊಡೋದಿಲ್ಲ.
படுக்கையில என்ன செய்வாராம்?
ಹಾಸಿಗೆಯಲ್ಲಿ ಏನ್ ಮಾಡ್ತಾರಂದ್ರೆ
அவனை தாங்குவார் என்று மூன்றாவது வசனம் சொல்லுகிறது.
ಆತನು ಉದ್ಧರಿಸ್ತಾನೆ ಅಂತ ಮೂರನೇ ವಚನ ಹೇಳುತ್ತದೆ.
அவனுடைய வியாதியிலே அவன் படுக்கை முழுதும் மாற்றி போடுவேன்.
ಆತನ ಪ ಪ ಅನಾರೋಗ್ಯವನ್ನೆಲ್ಲ ಪರಿಹರಿಸಿ ಆತನ ಶುದ್ಧ ಮಾಡುವೆನು.
ஆண்டவருக்கு சித்தம் இருந்துச்சுன்னா நம்ம படுக்கையை மாற்றி போட அவரால முடியும்.
ದೇವರ ಚಿತ್ತವಿದ್ದರೆ ನಮ್ಮ ಹಾಸಿಗೆಯನ್ನು ಬದಲಾಯಿಸಲು ಆತನಿಗೆ ಸಾಧ್ಯ.
விசுவாசிக்கிறவங்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்க.
ವಿಶ್ವಾಸ ಮಾಡುವವರೆಲ್ಲ ಒಂದು ಅಲ್ಲೇಲೂಯಾ ಅಂತ ಹೇಳಿರಿ.
எவ்வளோ நம்ம பிறந்த நாள்ல இருந்து இந்த நாள் வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா எவ்வளோ டைம் நம்ம வியாதியா இருந்திருக்கிறோம், எவ்வளோ டைம் பலவீனமா இருந்திருக்கிறோம், எவ்வளோ டைம் சத்ருவால் ஒடுக்கப்பட்டிருக்கிறோம்.
ನಾವು ಹುಟ್ಟಿದ ದಿನದಿಂದ ಈ ಈ ದಿನದವರೆಗೂ ನೋಡುವುದಾದ್ರೆ ಎಷ್ಟೋ ಸಮಯಗಳಲ್ಲಿ ರೋಗಸ್ಥರಾಗಿರ್ತೇವೆ, ಎಷ್ಟೋ ಸಮಯ ರೋ ರೋಗದಲ್ಲಿ ಬಿದ್ದು, ಎಷ್ಟೋ ಸಮಯದ ಶತ್ರುಗಳಿಂದ ನಾವು ಮುರಿಯಲ್ಪಟ್ಟಿರುತ್ತೇವೆ.
ஆனா ஆண்டவருடைய சித்தம் எதுவோ அதுதான் நம்முடைய வாழ்க்கையில நடக்கும்.
ಆದರೆ ದೇವರ ಚಿತ್ತ ಏನುವೋ ಅದುವೇ ದೇವರ ನೆರವೇರಿಸುವವನಾಗಿರ್ತಾನೆ.
மனுஷங்க பேசுவாங்க, பேசிட்டே போகட்டும், கேர் பண்ணாதீங்க.
ಮನುಷ್ಯರು ಮಾತನಾಡ್ತಾ ಇರ್ತಾರೆ, ಅವ್ರು ಮಾತನಾಡ್ತಾನೆ ಇರ್ಲಿ.
கர்த்தாவே என் மேல் இரக்கமாயிரும், உமக்கு விரோதமாய் பாவம் செய்தேன் ஆண்டவரே, என் ஆத்துமாவை குணமாக்கும் என்று சொன்னான்.
ದೇವರೇ ನನ್ನನ್ನು ಕನಿಕರಿಸು, ನಿನಗೆ ವಿರೋಧವಾಗಿ ಪಾಪ ಮಾಡಿದ್ದೇನೆ, ನನ್ನ ಆತ್ಮವನ್ನ ಗುಣಪಡಿಸು ಎಂಬುದಾಗಿ.
இதுதாங்க கிறிஸ்தவங்களுடைய அழகான ஒரு ஜெபம்.
ಇದೇ ಕ್ರೈಸ್ತರ ಒಂದು ಸುಂದರವಾದಂತ ಒಂದು ಪ್ರಾರ್ಥನೆ.
நல்லா இருந்தாலும் சரி, வியாதிப்பட்டாலும் சரி, உபத்திரவப்பட்டாலும் சரி, ஆண்டவரே என் குறைகளை மன்னியும் என்று கேட்க வேண்டும்.
ಚೆನ್ನಾಗಿದ್ದರೂ ಸರಿ, ನಾವು ರೋಗದಲ್ಲಿ ಬಿದ್ದರೂ ಸರಿ, ನಾವು ಉಪದ್ರವಕ್ಕೆ ಒಳಗಾದರೂ ಸರಿ, ದೇವರೇ ನನ್ನ ಕೊರತೆಗಳನ್ನೆಲ್ಲ ಕ್ಷಮಿಸು ಎಂಬುದಾಗಿ ಕೇಳಿಕೊಳ್ಳಬೇಕು.
யாருக்குன்னா போய் உங்க தப்ப சொல்லி ஜெபம் பண்ணுங்கன்னா,
ಯಾರಾದ್ರೂ ಹೋಗಿ ನಿಮ್ಮ ತಪ್ಪನ್ನು ಹೇಳಿ ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡಿರಿ ಅಂತ ಹೇಳುವಾಗ, ನಾನು ಏನ್ ತಪ್ಪು ಮಾಡಿದೆ?
நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படியே நீதிமான் மாதிரி பேசுவாங்க.
ಹಂಗೆ ನೀತಿವಂತರಾಗಿ ಮಾತನಾಡ್ತಾರೆ.
ஒவ்வொரு நாளும் நமக்கு தெரிந்தோ தெரியாமலோ நாம் தவறு செய்து கொண்டிருக்கிறோம்.
ಒಂದೊಂದು ದಿನವೂ ತಿಳಿದೋ ತಿಳಿಯದಂತೆ ತಪ್ಪು ಮಾಡುವವರಾಗಿರುತ್ತೇವೆ.
முழங்கால் படியிடும் பொழுதெல்லாம் நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்து நாம் ஜெபிக்க கற்றுக்கொள்ள வேண்டும்.
ನಾವು ಮೊಣಕಾಲು ಊರುವಾಗಲ್ಲ ನಮ್ಮ ಪಾಪಗಳನ್ನು ಅರಿಕೆ ಮಾಡುವುದನ್ನು ಕಲಿತುಕೊಳ್ಳಬೇಕು ಪ್ರಿಯರೇ.
தாவீது கற்றுக்கொண்டான் பிரியமானவர்களே, அப்படியே ஜெபம் பண்ணினான்.
ದಾವೀದನು ಕಲಿತುಕೊಂಡನು, ಹಾಗೆಯೇ ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡಿದನು.
பாருங்க, அவன் சத்துருக்கள் சொல்றாங்களா, எப்பொழுது சாவான், எப்பொழுது அழிந்து போவான்,
ನೋಡಿರಿ, ಆತನ ಶತ್ರುಗಳು ಹೇಳ್ತಾರಂತೆ, ಈತನು ಯಾವಾಗ ಸಾಯುತ್ತಾನೆ, ಯಾವಾಗ ಈತನು ಅಳಿದು ಹೋಗುತ್ತಾನೆ.
பார்க்க வந்தா கூட வஞ்சனையா பேசுறாங்க,
ನೋಡಲು ಬಂದವರು ವಂಚನೆಗೆ ಕಪಟವಾಗಿ ಮಾತನಾಡ್ತಾರೆ.
அக்கிரமத்தை சேகரித்துக் கொண்டு தெருவிலே தூற்றுறாங்க.
ಅಕ್ರಮಗಳನ್ನ ಅವರು ಸೌರಿಸಿಕೊಂಡು ಹೊರಗಡೆ ಪ್ರಕಟಣೆ ಮಾಡ್ತಾರೆ.
ஏதோ பார்த்துட்டு வந்து ஜெபம் பண்ணிட்டு போதுங்களா, சும்மா
ಪ್ರಾರ್ಥ ಬಂದು ನೋಡಿ ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡಿ ಹೋಗ್ತಾರೆ, ಸುಮ್ನೆ ಏನನ್ನ ಹೇಳಿ ಹೋಗ್ತಾರೆ.
வழியெல்லாம் சொல்லிட்டு போறது முடியாது போலக்குது.
அதெல்லாம் ஒண்ணும் முடியாது போலக்குது.
ಇದೆಲ್ಲ ಏನು ಆಗೋದಿಲ್ಲ,
ஆஹ் எனக்கு நம்பிக்கை இல்லை.
ನನಗೆ ಯಾವ ನಂಬಿಕೆ ಕಾಣ್ತಿಲ್ಲ.
உன் நம்பிக்கை யாரு கேட்டா?
ನಿನ್ನ ನಂಬಿಕೆ ಯಾರು ಕೇಳಿದ್ರು?
உன் நம்பிக்கை யாரு கேட்டான்னு கேட்டேன்.
ನಿನ್ನ ನಂಬಿಕೆ ಯಾರು ಕೇಳಿದ್ರು?
ஏன் உலகத்தில் இருக்கிறவனிலும் எனக்குள் இருக்கிறவர் பெரியவர். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்து.
ಲೋಕದಲ್ಲಿ ಇರುವವನಿಗಿಂತಲೂ ನನಗೆ ಇರುವವನು ದೊಡ್ಡವನು. ಕರಗಳನ್ನು ತಟ್ಟಿ ದೇವರಿಗೆ ಸ್ತೋತ್ರ ಮಾಡೋಣ.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ಹಾಲೆಲೂಯಾ, ಹಾಲೆಲೂಯಾ, ಹಾಲೆಲೂಯಾ.
உன் இருதயத்திற்குள் ஆண்டவர் இருப்பார் என்று சொன்னால் அந்த மோசமான சூழ்நிலையிலும்
ನಿನ್ನ ಹೃದಯದಲ್ಲಿ ದೇವರು ಇರುವುದಾದರೆ ಅಂತ ಮೋಸಕರವಾದಂಥ ಪರಿಸ್ಥಿತಿಗಳಲ್ಲೂ ದೇವರು ನಿಮ್ಮನ್ನು ಆಧರಿಸುತ್ತಾನೆ.
கர்த்தர் உன்னை தாங்குவார். யார் என்ன சொன்னாலும் சரி, இனி அவ்வளவுதான்னு சொன்னாலும் சரி, இனி எழுந்திருக்க மாட்டான்னு சொன்னாலும் சரி, என்ன ஆகும் என்று கும்பலா பேசிக்கினாலும் சரி, உன்னை உருவாக்கின தேவன் உன்னோடு கூட இருக்கிறார்.
ಯಾರೇನೇ ಹೇಳಿದ್ರು ಸರಿ, ಇನ್ನು ಅಷ್ಟೇ ಅಂತ ಹೇಳಿದ್ರು ಸರಿ, ಇನ್ನು ಎದ್ದೇಳೋದಿಲ್ಲ ಅಂತ ಹೇಳಿದ್ರು ಸರಿ, ಏನಾಗುತ್ತದೆ ಎಂಬ ಗುಂಪಾಗಿ ಕೂಡಿ ಮಾತನಾಡಿದ್ರು ಸರಿ, ನಿನ್ನನ್ನು ಉಂಟು ಮಾಡಿದಂತ ದೇವರು ನಿನ್ನೊಟ್ಟಿಗಿದ್ದಾನೆ.
பாருங்க, தீரா வியாதி அவனை பிடித்து கொண்டது.
ನೋಡಿರಿ, ಒಂದು ಅಸಾಧ್ಯವಾದ ರೋಗ ಆತನಿಗೆ ಹಿಡಿದಿದೆ.
படுக்கையில கிடக்கிற அவன் இனி எழுந்திருப்பதில்லை என்கிறார்கள்.
ಹಾಸಿಗೆಯಲ್ಲಿ ಬಿದ್ದಿರುವಂತ ಆತನು ಇನ್ನು ಎದ್ದೇಳುವುದಿಲ್ಲ ಅಂತ ಹೇಳಲ್ಪಟ್ಟಿದೆ.
இனி அவர் எழுந்திருக்க மாட்டாருங்க, அவ்வளவுதாங்க.
ಅವನು ಇನ್ನು ಎದ್ದೇಳೋದಿಲ್ಲ ಅಷ್ಟೇನೆ.
யோப பத்தி எவ்வளவு பேசினாங்க, புழுகு நெண்டது, எல்லாம் போயிருச்சு.
ಯೋಬನ ಕುರಿತು ಎಷ್ಟೋ ಮಾತನಾಡಿದ್ರು. ಆ ಹುಳುಗಳು ಇದ್ದು ಎಲ್ಲ ಹೋಯಿತು.
ஆனாலும் யோபு அவன் வாயினால் ஆண்டவரை மறுதலிக்கவே இல்லை.
ಆದರೂ ಯೋಬನು ತನ್ನ ಬಾಯಿಂದ ಆತನು ನಿರಾಕರಿಸಲಿಲ್ಲ.
அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர் என்று நம்பினான்.
ಆತನು ಸಕಲವನ್ನ ಮಾಡಲು ಶಕ್ತನು.
அவர் நினைத்தது ஒருபோதும் தடைப்படாது என்று நம்பினான்.
ಆತನು ನೆನೆಸಿದ್ದು ಒಂದು ಕ್ಷಣ ತಡೆ ಆಗೋದಿಲ್ಲ ಎಂಬುದಾಗಿ ಹೇಳಿದನು.
ஹல்லேலூயா.
ಹಾಲೆಲೂಯಾ.
பிராண சிநேகிதனும் நான் நம்பினவனும் என் அப்பம் புசித்தவனுமாகிய மனுஷனும்
ಪ್ರಾಣ ಸ್ನೇಹಿತನು, ನಾನು ನಂಬಿದವನು, ನನ್ನ ರೊಟ್ಟಿಯನ್ನು ಭೋಜನ ಮಾಡಿದಂತ ಮನುಷ್ಯನು
என் மேல் குதிக்காலை தூக்கினான் என்று வேதம் சொல்லுகிறது.
ನನ್ನ ಮೇಲೆ ಅಡ್ಡಗೊಂಡಿದ್ದಾನೆ ಅಂತ ಸತ್ಯವೇದ ಹೇಳುತ್ತದೆ.
அம்மா, உனக்கு விரோதமாய் எழும்புகிறவன் சத்துரு அல்ல.
ನಿನ್ನ ವಿರೋಧವಾಗಿ ಎದ್ದೇಳುವವನು ಶತ್ರು ಅಲ್ಲ.
அப்படி இருந்தால் அவனை சகித்திருப்பேன்.
ಹಾಗಿದ್ದರೆ ನಾನು ಶಾ ಅವ್ರಿಗೆ ಶಾಪ ಮಾಡುತ್ತಿದ್ದೆ.
நான் நம்பினவனும் என் வீட்டாருமே என்று வேதம் சொல்லுகிறது.
ನಾನು ನಂಬಿದವನು ನನ್ನ ಮನೆಯವರೇ ಎಂಬುದಾಗಿ ಸತ್ಯವೇದ ಹೇಳುತ್ತದೆ.
பயப்படாதீங்க, அவர்களை காட்டிலும் உனக்குள் இருக்கிறவர் பெரியவர்.
ಭಯ ಪಡಬೇಡ್ರಿ, ಅವರಿಗಿಂತಲೂ ನಿನ್ನೊಳಗಿರುವವನು ದೊಡ್ಡವನು, ಮಹತ್ವವಾದವನು.
நீங்கள் ஆராதிக்கிற தேவன் இன்னார் என்று அறிந்து கொள்ள வேண்டும்.
ನೀನು ಆರಾಧಿಸುವಂತ ದೇವರು ಯಾರೆಂಬುದನ್ನು ನೀನು ತಿಳಿದಿರಬೇಕು.
ஒருவேளை இந்த சூழ்நிலையில நீங்கள் கடந்து போகலாம்.
ಒಂದು ವೇಳೆ ಈ ಪರಿಸ್ಥಿತಿ ನೀವು ಹಾದು ಹೋಗುವುದಾದರೆ, ನೀನು ಆ ರೋಗದ ಹಾಸಿಗೆಯಲ್ಲಿ ಮಾತ್ರವಲ್ಲ, ನಿನ್ನ ವ್ಯಾಪಾರ ಚೆನ್ನಾಗಿಲ್ಲದಿದ್ದರೆ ಕೇವಲವಾಗಿ ಮಾತನಾಡ, ನಿನ್ನ ಕೆಲಸ ಸ್ಥಳಗಳು ಚೆನ್ನಾಗಿಲ್ಲದೆ ಕೇವಲವಾಗಿ ಮಾತನಾಡ್ತಾರೆ, ನಿನ್ನ ಜೀವಿತ ಚೆನ್ನಾಗಿಲ್ಲದಿದ್ದರೆ ಕೇವಲವಾಗಿ ಮಾತನಾಡ್ತಾರೆ.
வியாதியின் படுக்கையில மாத்திரம் அல்ல, உங்க வியாபாரத்துல நல்லா இல்லைன்னா ஏளனமா பேசுவாங்க. உங்க வேலை ஸ்தலத்துல நல்லா இல்லைன்னா ஏளனமா பேசுவாங்க. உங்க குடும்ப வாழ்க்கை நல்லா இல்லைன்னா ஏளனமா பேசுவாங்க. யார் என்ன சொன்னாலும் சரி, நீங்கள் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிந்து கொள்ள வேண்டும்.
ಯಾರು ಏನೇ ಹೇಳಿದ್ರು ಸರಿ, ನೀನು ನಂಬುವವನು ಯಾರೆಂಬುದು ನೀವು ಚೆನ್ನಾಗಿ ತಿಳಿದವರಾಗಿರಬೇಕು.
அவைகளின் மத்தியில சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவர்களாய் வாழுங்கள்.
ಅವರುಗಳ ಮಧ್ಯದಲ್ಲಿ ದಿಕ್ಕಿಲ್ಲದವರನ್ನು ನೀವು ಪರಾಂಬರಿಸುವವರಾಗಿರಬೇಕು.
நீங்க இதெல்லாம் யோசிக்கிறீங்கன்னா நீங்க எழுந்திருக்கவே முடியாது.
ಇದೆಲ್ಲ ಯೋಚನೆ ಮಾಡಿದ್ರೆ ನೀವು ಎದ್ದೇಳೋದಿಕ್ಕಾಗೋದಿಲ್ಲ ಪ್ರಿಯರೇ.
உங்களுக்கு எல்லாம் தெரியுதுதான் எங்க வீட்டுல என்னென்ன நடக்குதுன்னு.
ನಿಮ್ಗೆಲ್ಲ ಗೊತ್ತಿದೆ ನಮ್ಮ ಮನೇಲಿ ಏನೇನು ನಡೀತದೆ.
இதெல்லாம் யோசித்தா இங்க நிக்க முடியாது.
ಇದೆಲ್ಲ ಯೋಚನೆ ಮಾಡಿ ಇಲ್ಲಿ ನಿಲ್ಲೋದಿಕ್ಕಾಗೋದಿಲ್ಲ.
ஆனா இவைகளின் மத்தியிலும் நிற்க செய்கிறார் இல்லைங்களா?
ಆದ್ರೆ ಇವುಗಳ ಮಧ್ಯದಲ್ಲಿ ನಿಲ್ಲಲು ಮಾಡುತ್ತಿದ್ದಾನಲ್ಲ, ಆತನ ಕುರಿತು ಒಂದೊಂದು ದಿನ ಯೋಚನೆ ಮಾಡುವವನಾಗಿದ್ದೇನೆ.
அவரை குறித்து ஒரு ஒரு நாளும் யோசிக்கிறேன். லாஸ்ட் நைட் ரெண்டரை மணிக்கு நானும் ஆனியும் ஜெபித்து கொண்டிருந்தோம்.
ಎರಡೂವರೆ ಗಂಟೆಯಲ್ಲಿ ನಾನು ಅಮ್ಮವರು ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡುತ್ತಿದ್ದೆವು.
ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணினேன்.
ದೇವರ ಬಳಿ ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡಿದೆ, ನನಗೆ ಬಲ ಕೊಡು ದೇವರೇ, ನನಗೆ ಬಲ ಕೊಡು ದೇವರೇ.
பலன் தாரும் ஆண்டவரே, எனக்கு பலன் தாரும் தகப்பனே. நான் சாப்பிடுகிற சாப்பாடு மூலியமாய் கிடைக்கிற பலன் அல்ல, ஆவியானவர் பலன் தாரும், பலன் தாரும் தகப்பனே.
ನಾನು ಊಟ ಮಾಡುವ ಮುಖಾಂತರ ಬಲ ಸಿಗುವುದಲ್ಲ, ನನ್ನ ಆತ್ಮಿಕ ಬಲ ಕೊಡು, ಬಲ ಕೊಡು ತಂದೆಯೇ.
அந்த கல்வாரி மாமலை ஓரத்துல மனம் கசந்து அழும் நேரத்துல கருணையா இறங்கி கண்ணீரை துடைத்த தேவன் அல்லவா?
ಆ ಕಲ್ವಾರಿ ಶಿಲುಬೆಯ ಹಂಡದಲ್ಲಿ ಆ ಕಣ್ಣೀರು ಸುರಿಸಿ ಅಳುವಂತ ಪರಿಸ್ಥಿತಿ, ನೀನು ಕ ನೀನ್ ಕಣ್ಣೀರನ್ನು ಸೋರಿಸಿದಂತ ದೇವರಲ್ಲವಾ, ನೀ ನನ್ನ ಕಣ್ಣೀರನ್ನ ಹೊರಿಸು ದೇವ.
You wipe my tears, Master Lord. ஆண்டவருடைய பாதத்தை ஒவ்வொரு நாளும் நனைக்கிறேன்.
ದೇವರ ಪಾದದಲ್ಲಿ ಹೀಗೆ ನಾನು ನೆನೆಸುವವನಾಗಿರ್ತಾನೆ.
ஆகினால தான் எல்லா சூழ்நிலையும் தேவன் நிற்க வைத்திருக்கிறார்.
ಆದ ಕಾರಣ ಎಂಥ ಪರಿಸ್ಥಿತಿ ದೇವರು ನಿಲ್ಲಲು ಶಕ್ತನಾಗಿದ್ದಾನೆ.
இவைகளின் மத்தியில சிறுமையுள்ள பிள்ளைகளையும் சில நேரம் யோசிக்க எனக்கு ஆண்டவர் கிருபை பாராட்டி இருக்கிறார்.
ಇವುಗಳ ಮಧ್ಯದಲ್ಲೂ ಸಹ ದಿಕ್ಕಿಲ್ಲದವರನ್ನು ಪರಾಂಬರಿಸುವಂತ ಕಾರ್ಯಗಳನ್ನು ದೇವರು ನನಗೆ ಒದಗಿಸಿಕೊಟ್ಟಿದ್ದಾನೆ.
அப்படிப்பட்ட மக்களுக்கு உதவி செய்யும்படி தேவன் உதவி செய்திருக்கிறார்.
ಅಂತ ಮಕ್ಕಳಿಗೆ ಸಹಾಯ ಮಾಡುವಂತ ತರುಣಗಳನ್ನ ದೇವರು ಕೊಟ್ಟಿದ್ದಾನೆ.
அவர்களுக்காய் செபிக்கும்படி தேவன் உதவி செய்திருக்கிறார்.
ಅವರಿಗಾಗಿ ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡುವಂತ ಅವಕಾಶಗಳನ್ನು ದೇವರು ನನಗೆ ಕೊಟ್ಟಿದ್ದಾನೆ.
நான் நிறைய காரியங்களை பாஸ்டர் இடத்துல தான் கற்றுக்கொண்டேன்.
ನಾನು ಅನೇಕ ಕಾರ್ಯಗಳನ್ನ ಪಾಸ್ಟರ್ಯ ಬಳಿಯೇ ಕಲಿತುಕೊಂಡೆನು.
ஏழை எளிய ஜனங்களை அதிகமாய் நேசிக்க கூடியவர்.
ಬಡವರನ್ನ ಅಧಿಕವಾಗಿ ಪ್ರೀತಿ ಮಾಡುವುದನ್ನ.
போன வாரம் எங்களுக்கு நடந்து போக கூட முடியவில்லை.
ಹೋದ ವಾರ ನಡೆದು ಹೋಗುವುದಕ್ಕೆ ಸಹ ಶಕ್ತಿ ಇರಲಿಲ್ಲ.
ஆனா ஒரு ஏழை தாயாரின் வீடு,
ಒಂದು ಬಡವ ಒಂದು ತಾಯಿಯ ಮನೆ,
எங்க வீட்டுல முன்னாடியே சொல்லிட்டாங்க எங்க பசங்க,
ನಮ್ಮ ಮನೇಲಿ ಮುಂದಾಗಿ ಮಕ್ಕಳು ಹೇಳಿದ್ದಾರೆ,
அப்பா அந்த வழியில போக முடியாதுன்னு சொன்னாங்க.
ಅಪ್ಪ ಆ ಸ್ಥಳದಲ್ಲಿ ಹೋಗಲು ಆಗೋದಿಲ್ಲ.
ஆனா அந்த வழியில அப்பா தயாராயிட்டாரு.
ಆದ್ರೆ ಆ ಸ್ಥಳದಲ್ಲಿ ಅಪ್ಪ ಅವರು ತಯಾರಾಗಿದ್ದರು.
ஒரு ஏழை தாய்மா, ஒரு ஏழை தாயார், அந்த வீட்டுல போய் நான் நின்னா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
ಒಂದು ಬಡವ ತಾಯಿಯಾಗಿರುವಂತ ಅವರು ಆ ಮನೆಯಲ್ಲಿ ಹೋಗಿ ನಿಂತಾಗ ಅವ್ರು ಬಹಳ ಸಂತೋಷ ಪಟ್ಟರು.
அந்த வீட்டுல போன உடனே அந்த சின்ன ஏழை குடும்பத்துல இருந்த சந்தோஷத்தை பார்க்கணும் நீங்க.
ಆ ಮನೆಯೊಳಗೆ ಹೋಗಿದ ನಂತರ ಆ ಚಿಕ್ಕ ಬಡವರ ಮನೆಯಲ್ಲಿದ್ದಂತ ಸಂತೋಷವನ್ನ ನೋಡಿರಬಹುದಾಗಿತ್ತು.
ஏழையின் முகத்துல இறைவனின் சிரிப்பு தெரியும் என்று சொல்வார்கள்.
ಬಡವರ ಮುಖದಲ್ಲಿ ಪರಮ ತಂದೆಯ ಸಂತೋಷವನ್ನ ನೋಡಬಹುದು.
அவ்வளவு சந்தோஷப்பட்டாங்க.
ಅಷ್ಟು ಸಂತೋಷ ಪಟ್ಟರು, ಅಷ್ಟು ಬಹಳವಾಗಿ ಸುಂದರವಾಗಿ ಕುಳಿತುಕೊಳ್ಳಲು ಸಹಾಯ ಮಾಡಿದ್ರು.
எங்களை அவ்வளவு அழகா உட்கார வைத்தார்கள். அந்த இடத்துல ஒரு கேன்ல ஏற்றி அந்த வீட்டை அபிஷேகம் செய்து ஜெபித்தார் பாஸ்டர்யா.
ಆ ಮನೇಲಿ ಒಂದು ಕ್ಯಾಂಡಲ್ ಅನ್ನ ಹಚ್ಚಿ ಆ ಮನೆಯನ್ನ ಅಭಿಷೇಕ ಮಾಡಿ ಬಂದೆವು.
எவ்வளவு சந்தோஷப்பட்டாங்கன்னா அந்த அளவுக்கு சந்தோஷப்பட்டாங்க.
ಬಹಳ ಸಂತೋಷ ಪಟ್ಟರು. ಅಷ್ಟು ಮಾತ್ರಕ್ಕೆ ಅವರು ಸಂತೋಷ ಪಟ್ಟರು.
நான் ஏன் சொல்றேன்னா, சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான்.
ಯಾಕೆ ಅಂತ ಹೇಳುವಾಗ, ದಿಕ್ಕಿಲ್ಲದವನ ಮೇಲೆ ದೇವರು ಆಲೋಚನೆ ಉಳ್ಳವನು ಭಾಗ್ಯವಂತನು.
அவருடைய எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தர் அவர்களை விடுவிப்பார்.
ಅವರ ಎಲ್ಲಾ ಪರಿಸ್ಥಿತಿಗಳು ದೇವರ ಆತನನ್ನು ಬಿಡುಗಡೆ ಮಾಡ್ತಾನೆ.
அதற்கு சாட்சி உங்க நடுவில் அமர்ந்திருக்கிறது.
ಅದಕ್ಕೆ ಸಾಕ್ಷಿ ನಿಮ್ಮ ಮಧ್ಯದಲ್ಲಿ ಕುಳಿತಿದೆ.
உங்க பாஸ்டர்யாவே உங்களுக்கு ஒரு மாடல் தான்.
ನಮ್ಮ ಪಾಸ್ಟರ್ ನಮಗೊಂದು ಮಾದರಿಯಾಗಿದ್ದಾರೆ.
நீங்களும் ஜீவிக்கணும் அந்த மாதிரி.
ನೀವು ಆ ರೀತಿಯಾಗಿ ಜೀವಿಸಬೇಕು.
கர்த்தர் உங்களையும் தாங்குவார், உங்களையும் பாக்கியவானாய் மாற்றுவார், உங்களையும் தீங்கு நாட்களில் பாதுகாப்பார், உங்கள் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்பார்.
ಕರ್ತ ನಿಮ್ಮನ್ನೂ ಆಧರಿಸುತ್ತಾನೆ. ದೇವ್ ನಿಮ್ಮನ್ನು ಧನ್ಯರಾಗಿ ಬದಲಾಯಿಸುತ್ತಾನೆ. ನಿಮ್ಮನ್ನು ಆಪತ್ ಕಾಲಗಳಲ್ಲಿ ಸಹಾಯ ಮಾಡ್ತಾನೆ. ನಿಮ್ಮ ಕಾಲಗಳನ್ನು ಆ ನಾಶನಕ್ಕೆ ತಪ್ಪಿಸಿ ಕಾಪಾಡುತ್ತಾನೆ.
ஆண்டவருடைய கிருபையின் கரத்தை கொண்டு ஒவ்வொரு நாளும் உங்களை தாங்கி நடத்துவார்.
ದೇವರ ಕೃಪೆಯ ಹಸ್ತವನ್ನು ಹಿಡಿದು ಒಂದೊಂದು ದಿನ ನಿಮ್ಮನ್ನು ಆಧರಿಸಿ ನಡೆಸುವವನಾಗಿದ್ದಾನೆ.
கரங்களை தட்டி ஆண்டவருக்கு.